வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 7 உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்னும் தலைப்பில் இன்றைக்கு சிந்திக்க தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். எண்ணம் என்பது எவ்வளவு மிகப்பெரிய ஆற்றல் உடையது என்பதனை அறிவார் இல்லை. உண்மையில் எண்ணம் என்பது எழுந்துவிட்டால் அதுவே செயலாக முடிவதற்கான எல்லா வழிவகைகளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது, செயலாக்கி காட்டுகிறது என்பதுதான் உண்மை. அதனால்தான் தமிழ் இலக்கியங்களிலே கூட எண்ணம் என்பதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பாடல்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. சாதாரண சொல்லவடியாக இருக்கிற எண்ணம் போல் வாழ்க்கை என்பதில் தொடங்கி எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ என்று வள்ளுவ குறள் வரையில் எண்ணத்தின் ஆற்றல், அதன் மகிமை பற்றி தமிழ் இலக்கியங்களிலே பேசப்படுகிறது. எண்ணம் என்பது தோன்றிவிட்டால் அது செயலாக முடியும். எனவே தான் எண்ணம் என்பது தோன்றும் போதே அது நல்ல எண்ணமா தீய எண்ணமா என்பதை கண்டறிந்து அதனை தொடர விட வேண்டும் என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார். ஏனென்றால் எண்ணம் எழுந்துவிட்டால் அது மீண்டும் மீண்டும் எழுவதை தவிர்க்க முடியாது. அதே மாதிரி எண்ணம் எழுந்துவிட்டால் வெறும் எண்ணம் தானே, அது தீய எண்ணமாக இருந்தால் என்ன, வெறும் எண்ணம் தானே என்று எண்ணினால் அது தன் மூலமாகவோ அல்லது பிறர் மூலமாகவோ செயலாக வருவதற்கான எல்லா வழிவகைகளையும் அதுவே தேடிக்கொள்கிறது. எனவேதான் எண்ணுவதை நல்ல எண்ணமாகவே எண்ண வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். இதனால் தான் நாம் தொலைக்காட்சி தொடர்களிலே தொடர்ந்து பரப்பப்படுகிற தீய எண்ணங்களை கண்டு அஞ்சுகிறோம். பணத்திற்காக பண முதலைகள் அவ்வாறு தொடர்களை எடுப்பது, புகழ் சேர்ப்பதற்காக நடிகர்களும் இயக்குநர்களும் அவ்வாறான காட்சிகளை எடுத்து மக்களிடையே பரப்புவதெல்லாம் எவ்வளவு தீங்குக்குரியது, தீய பயப்பன என்பதனை குறித்து நாம் அஞ்சுகிறோம். அவர்கள் அதனெல்லாம் செவி கொடுத்து கேட்டு திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். மகரிஷி அவர்கள் இதனைத்தான் சொல்லுகிறார். வள்ளுவ பிரானார் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்று கூறுகிறார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறர் பொருளை கள்ளத்தால் கல்வேமெனல் என்று கூறுகிறார். எனவே எந்த எண்ணத்தை எண்ணும் போதும் அது உயர்வான எண்ணமாகவே இருப்பதாக நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களிடம் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.